ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நான் உங்கள் தோழி ஜெயஸ்ரீ. இன்றைய காணொலியில் marupadiyum vaa என்ற தலைப்பில் ஒரு கதையை பார்ப்போமா? 16 வயது 9 மாதத்துக்குள் துர்கா விதவை என்கிற பட்டத்தோடு வீட்டுக்கு வந்து விட்டாள். சிலை போல் உட்கார்ந்திருக்கிறாள் துர்கா. இந்த அப்பா என்ன பேசுறார்? அவர் அப்பாவியை இமைக்காமல் பார்க்க, அவரோ பெருகிய வியர்வையை மேல் துண்டால் துடைத்தபடி மகளை பார்க்காமல் மனைவியை பார்த்தபடியே பேசுகிறார். இதை விட்டா வேற வழி தோணல பார்வதி. 16 வயசு பெண்ணை படிப்பை கூட பாதியில நிறுத்திட்டு கல்யாணம் பண்ணி வச்சோம். பரம்பரை சொத்தை ஆள போறவளுக்கு காலேஜ் படிப்பு என்னத்துக்குன்னு அந்த அம்மா கேட்டப்போ ஆட்டு மந்த மாதிரி சரிதான்னு தலையசைச்சோம். இப்போ தாலி ஏறின 8ஆம் மாசம் என் மக கதை முடிஞ்சிடுச்சுப்பான்னு வீட்டை பார்க்க வந்துட்டா. என்னால தாங்க முடியல. சொத்துல ஒரு பங்கு நியாயப்படி ஒரு நாள் வாழ்ந்தாலும் இவளுக்கு வந்து சேரணும் இல்ல. ஒரு அப்பனால மகளுக்கு அவ இழந்த சந்தோஷத்தை மீட்டு தர முடியலனாலும் மேற்கொண்டு வாழ வழி செஞ்சாவது தரணும்ல. இதற்கு மேல பேச முடியாமல் தசரதனின் தொண்டையை தூக்கம் அடைக்கிறது. போன வருஷம் வரைக்கும் தன் மகளுக்கு கல்யாணம் செஞ்சு வைக்க போவதாக கனவு கூட காணவில்லை அவர். 8 மாசத்துக்கு முன் தசரதனின் நண்பர் வடிவில் கல்யாண யோகம் வந்தது. அருமையான வரண்டா நம்ம தரகர் கோபாலன் கொண்டு வந்தார் என் பொண்ணுக்காக. வயசு பார்த்தா வரனை விட என் பொண்ணு ஒரு வயசு பெரியவளா இருக்கா. உடனே துர்கா ஞாபகம் வந்து ஓடி வந்துட்டேன். நான் இன்னும் அவ கல்யாணத்துக்கு எந்த ஏற்பாடும் செஞ்சு வைக்கலையேடா. நேரமும் காலமும் கூடி வந்தா நீ துரும்ப கூட தூக்கி போட வேண்டான்னு நண்பர்கள் பேசிக்கொண்டார்கள். தசரதனுக்கு ஆசை. போய் பார்த்தார். பெரிய இடம், 3 பிள்ளைகள். பிள்ளையை பெற்றவள் பூமாதேவி மாதிரி இருந்தாள். அத்தனை கருணை. இத்தனைக்கும் அவர்களுக்கு இருக்கிற செல்வத்துக்கு இன்னொருத்தராய் இருந்தா தலைகீழாதான் நின்றிருப்பார்கள். அந்த கர்வமெல்லாம் சம்பந்தியம்மாளான மங்களத்துக்கு தெரியவில்லை. அவள் கணவனான ராமச்சந்திரனுக்கும் தெரியவில்லை. ரொம்ப யதார்த்தம், சுலபமாக ஒட்டி கொண்டார்கள். எளிமையில் கூட போலித்தனம் உண்டு. அப்படி இருக்குமோ என்று கூட தசரதன் யோசித்தார். பெண் பார்த்து கல்யாணம் முடிந்த போது இவர்களின் உண்மையான குணமே இதுதான் என்று தெரிந்தது அவருக்கு. மாப்பிள்ளை பையன் சசிதரன் இன்ஜினியரிங் கல்லூரியில் 3ஆம் வருஷம் படித்துக் கொண்டிருந்தான். 21 வயசுதான். அதற்குள் கல்யாணம். அவர்கள் குடும்பத்தில் இதுதான் வழக்கமா. வயசு முற்றி மனசை கண்டபடி அலையவிட்டு உடம்பை கெடுத்து கொண்டு பிறகு கல்யாணம் செஞ்சு வைப்பதை ராமச்சந்திரனின் அப்பா தாத்தா எல்லோரும் எதிர்ப்பார்களாம். கல்யாணங்களுக்கு போட்டோ எடுப்பதையே தன் தொழிலாக கொண்ட போட்டோகிராஃபர் கூட இந்த இளம் ஜோடியை பார்த்து ஆத்மார்த்தமாக போட்டோ எடுத்தார். இந்த பெண் துர்காவும் புகுந்த வீட்டுக்கு புறப்படும் போது ஒரு சொட்டு கண்ணீர் கூட வரவில்லை. தசரதனும் பார்வதியும் கண்கலங்கி நின்றார்கள். அவள் டூருக்கு கிளம்பும் சின்ன பெண் போல குதித்து கொண்டு கிளம்பினாள். மாமியார் வீடு அவளை பொறுத்தவரை எந்த வித்தியாசமும் இல்லை. சசிதரன் கல்லூரிக்கு கிளம்பும் போதே மங்களம் மருமகளையும் அவனோடு உட்கார வைத்து சாப்பாடு போட்டு விடுவார். இவ எங்க போறா, வீட்டுல தானே இருக்கா, மெதுவாதான் போடேன் என்பான் சசிதரன். அம்மாவுக்கு நாட்டு பொன்கிட்ட அவ்வளவு பயம். இப்படி சசிதரனின் சகோதரர்களான பிரமோத்தும் பரணியும் அண்ணனோடு சேர்ந்து கிண்டல் செய்வார்கள். நேத்து என்ன ஆச்சு தெரியுமா? நான் வெளியே போயிட்டு வந்து ஒரு வாய் காப்பி கிடைக்காதான்னு சமயக்கட்டுக்கும் ஹாலுக்கும் அல்லாடுறேன். உங்க அம்மாவும் இவளும் மாடியில உட்காந்து கேரம் போர்டு விளையாடிட்டு இருக்காங்க. என் விதியை நொந்துக்கிட்டு நானே காப்பி கலந்து குடிச்சிட்டு இவங்க ரெண்டு பேருக்கும் காப்பியை கலந்து எடுத்து மாடிக்கு போனேன். இப்படி ராமச்சந்திரன் சிரித்தபடி முதல் நாள் சம்பவத்துக்கு கண் காது மூக்கு வைத்து சொல்ல துர்கா சிரித்தபடியே, பரவாயில்ல மாமா, நீங்க போட்டுட்டு வந்த காப்பி நல்லாவே இருந்துச்சு, நல்ல ட்ரைனிங் போல. பாருமா இவ பேசுறத கொஞ்சம் கூட மாமனார் ஆச்சேங்கிற மரியாதையே இல்லாம பேசுறா. சசிதரன் மனைவியை பார்த்து கண்ணடித்தபடியே சொல்லுவான், போடா, நான் உங்களுக்கெல்லாம் எப்படி அம்மாவோ அப்படித்தான் அவளுக்கும். உனக்கு எப்பவுமே சிண்டு முடிகிறதுன்னா பிடிக்கும், எழுந்திருச்சு கிளம்புற வழிய பாரு என்பாள் மங்களம். 6 மாதங்கள் ஓடின. ஓடின விதம் தெரியவில்லை துர்காவுக்கு. மாமியாரும் மருமகளுமாய் ஊஞ்சலில் அமர்ந்து ஆடி பாடி மாமியாரை உட்கார வைத்து தலைவாரி கொண்டை போட்டு பூ வைத்து அழகு பார்த்து மாமனாரும் அவளுமாய் பத்திரிகையில் வெளிவந்த ஸ்வீட்டை செய்து பார்த்து கையை சுட்டு கொண்டது, குடும்பத்தோடு பிக்னிக் போனது, எல்லாரும் சீட்டு விளையாடியது, பிரமோத்தை கிண்டல் பண்ணியது அத்தனையும் சசிதரன் படுத்த படுக்கையாய் ஆன பின் இப்படி கனவாய் போகுமென அவள் எதிர்பார்க்கவே இல்லை. ஆரம்பத்தில் சாதாரண காய்ச்சல் போல்தான் தோன்றியது. இடைவிடாமல் ஜுரமடித்ததால் ஆஸ்பத்திரிக்கு கூட்டிக் கொண்டு போனார்கள். 4 நாள் கதை முடிந்து விட்டது. மூளை காய்ச்சல் என்றார்கள், டைபாய்டு என்றார்கள். 16 வயது 9 மாதத்துக்குள் விதவை என்கிற பட்டத்தோடு வீட்டுக்கு வந்து விட்டாள் துர்கா. இனி அந்த வீட்டுக்கும் தனக்கும் எவ்வித உறவும் இல்லை என்று அவளின் குழந்தை மனம் ஏங்கிக் கொண்டிருக்க, அவளுடைய அப்பாவோ அந்த குடும்பத்து சொத்தில் ஒரு பங்கை தன் மகளுக்கு வாங்கி கொடுத்து தீருவது என்கிற முனைப்பில் இருக்கிற கொஞ்ச நஞ்ச உறவையும் அறுத்து போடுவது என்று கங்கணம் கட்டி கொண்டிருந்தார். தாயும் மகளுமாக பழகி கொண்டிருந்த இடத்தில் என் பங்கு எங்கு என்று கேட்பது அசிங்கமாக இருக்கிறது அவளுக்கு. தசரதனோ மகளின் எதிர்காலத்தை பற்றி ஒரே சிந்தனையில் இருந்தார். கோர்ட்டில் கூட அவர் அதையே தான் சொன்னார். எனக்கு இன்னும் ஒரு மக கல்யாணத்துக்கு இருக்கா, பள்ளிக்கூடத்துல படிக்கிற பையன் இருக்கான், என்னால என் உயிர் இருக்கிற வரைக்கும் என் மகளை காப்பாற்ற முடியும். அதுக்கப்புறம் அவ பாதுகாப்புக்கு அவ எதிர்கால தேவைக்கு பணம் அவசியம். மாப்பிள்ளையோட பங்கை என் மகளுக்கு பிரிச்சு கொடுக்க சொல்லுங்க, நான் நியாயப்படித்தான் கேட்கிறேன். ராமச்சந்திரன் விளையாட்டும் சிரிப்பும் போன இடம் தெரியாமல் அழுது சிவந்த முகத்தோடு நீதிபதியிடம் சொல்கிறார், துர்கா பாதுகாப்பு இல்லாம தனியா இருக்கிறத நாங்க விரும்பல. இந்து தர்மப்படி பார்க்க போனா புருஷன் போனதுக்கு அப்புறமும் ஒரு பொண்ணு புகுந்த வீட்டுல இருக்கலாம். இப்ப வந்தாலும் அவளை நாங்க எங்களோட அழைச்சிட்டு போக தயார். நீதிபதி அந்த பெண்ணை பார்க்கிறார். அவளோ தன் கையில் மாமியார் ஆசையாக இட்டு விட்டிருந்த மருதாணி சிவப்பை பார்த்தபடி நிற்கிறாள். அவருக்கு மின்னலாக ஒரு எண்ணம் தோன்றியது. ஏன் இப்படி செய்யக்கூடாது? மறுநாள் சசிதரன் குடும்பத்தை தன்னை வந்து பார்க்கும்படியும் அதே போல துர்கா குடும்பத்தை தன்னை வந்து பார்க்கும்படியும் உத்தரவிடுகிறார். அடுத்த நாள் அவர் முதலில் சந்தித்து பேச விரும்பியது சசிதரனின் தம்பி பிரமோத்தை. அண்ணனை போன்ற முகம். இருவருக்கும் ஒரு வயசே வித்தியாசம். சமீபத்தில் உயிருக்குயிரான சகோதரனை இழந்த துக்கம் கண்களில் தெரிகிறது. உன் பேரனப்பா பிரமோத், 17 வயசுக்குள்ள உங்க அண்ணி இப்படி நிக்கிறாளே, இதை பற்றி நீ என்ன நினைக்கிற? என்னால இந்த கொடுமையை தாங்க முடியல. அவங்க இன்னமும் குழந்தை. தனக்கு ஏற்பட்ட இழப்பை புரிஞ்சுக்க கூட அவங்களுக்கு பக்குவம் கிடையாது. அவளை புகுந்த வீட்டோட வச்சுக்கணும்னு உங்க அம்மாவும் அப்பாவும் நினைக்கிறாங்க. நீ என்ன நினைக்கிற? என்னைக்கு இருந்தாலும் அவங்க எங்க வீட்டு பொண்ணு, அவங்கள பாதுகாக்க வேண்டியது எங்க கடமை தானங்க. எப்பேற்பட்ட வைரமா இருந்தாலும் வெறுமன இரும்பு பெட்டியில இருக்கிறதுல என்ன பிரயோஜனம் பிரமோத்? வைரத்தை யாராவது அணிஞ்சுக்கிட்டாதானே அழகு. அவன் குழப்பத்தோடு அவரை பார்க்கிறான். பிரமோத், வெளிப்படையாவே சொல்றேன், அந்த பொண்ணு உங்க குடும்பத்தை சேர்ந்தவளாய் இருக்கலாம். மறுபடியும் உங்க வீட்டுக்கு கூட்டிட்டு போய் சோறு போட்டு துணி எடுத்து கொடுத்து நல்லா கவனிச்சுக்கலாம். நாளைக்கு உனக்கு ஒரு கல்யாணம் ஆயிட்டா, இன்னொருத்தனுக்கும் கல்யாணம் ஆகி பொண்டாட்டி வந்துட்டா இவன் நிலைமை என்ன? வீட்டுல இவன் எந்த இடத்துல இருக்க வேண்டி இருக்கும்? இதையெல்லாம் யோசிச்சு பார்த்தா இந்த பொண்ணை நீயே ஏன் கல்யாணம் பண்ணிக்க கூடாது சொல்லு பிரமோத். பிரமோத் அழுதே விட்டான். நீதிபதி புன்னகைக்கிறார். அப்ப துர்காவை கேட்கவா? கேளுங்க, அவங்க சம்மதிச்சா எனக்கு இதுல பூரண சம்மதம். துர்காவிடம் நீதிபதி விசாரித்த போது அந்த சிறுமியின் முகத்தில் பயம் கலந்த வியப்பு. என்னம்மா, சசிதரன் தம்பி சசிதரன் மாதிரியே தான் இருக்கான். உன்னை அவன் கல்யாணம் பண்ணிக்கிட்டா அந்த வீட்டுல பழைய சந்தோஷம் திரும்பும்னு நினைக்கிறேன். நீ என்ன சொல்ற? அத்தையை கேளுங்க. அப்போ உனக்கு சம்மதமா? சுகமோ துக்கமோ நான் அந்த குடும்பத்தோட இருக்கத்தான் பிரியப்படுறேன். ரொம்ப நல்லா சொல்லிட்டா. நீதிபதி மங்களத்தை அழைத்து இது பற்றி கேட்டபோது அந்த தாயின் முகத்தில் வாரி தெரித்தால் போல் ஆனந்த சிதறல். இதையே நானும் நினைச்சதுண்டுங்க. என் மகன் சம்மதிச்சிட்டானா இப்பதான் அவனை பெத்ததுக்காக நான் பெருமைப்படுறேன். எப்படியோ ஒரு பிள்ளையை இழந்து கிளி மாதிரி வீட்டை சுத்திட்டு இருந்த பொண்ணையும் இழந்து தவிச்சிட்டு இருந்த எனக்கு வாழ்க்கையில ஒரு பிடிப்பை கொடுத்துட்டீங்க. ஆனா சொத்துல ஒரு பங்கு கேட்கிற அப்பா இதுக்கு ஒத்துப்பாரா? நீதிபதி சிரிக்கிறார். குருடனுக்கு தேவை கண்ணுதாமா, அவருக்கு தேவை அவ பொண்ணுக்கு பாதுகாப்பான வாழ்க்கை தான். வெறும் சொத்தை வச்சுக்கிட்டு ஆயுசு முழுக்க தமக விதவையா நிக்கிறத அவர் விரும்புவாரா? அவளுக்கு ஒரு வாழ்வு கிடைச்சா எந்த தகப்பன் வேண்டான்னு சொல்லுவான்? நீதிபதி சொன்னது சரிதான். தசரதனுக்கு விஷயத்தை கேட்டதும் தலகால் புரியல. சடார்னு அவர் காலில் விழுந்துட்டார். நான் இதை எதிர்பார்க்கவே இல்லை, ஆனா நான் இதை எதிர்பார்த்தேன். நீதிபதியின் சிரிப்பில் ஒரு பெண்ணின் எதிர்கால பிரச்சனையை வெகு சுலபமாக தீர்த்துவிட்ட நிம்மதி தெரிகிறது. எல்லோரும் நல்லவங்க தான் தசரதன். நமக்கு இருக்கிற ஆத்திரத்திலையும் துக்கத்திலையும் நம்ம பிரச்சனை தான் நமக்கு பெருசா தெரியுது. இதே மாதிரி எதிர்த்தரப்பிலையும் புண்பட்ட நெஞ்சி மருந்து தேடி அலைபாயுங்கிறத நம்ம சிந்திக்க மறந்துடுறோம். மங்களம் காரில் ஏறும்போது துர்காவிடம் சொல்கிறார், நாளைக்கு நான் வந்து உன்னை கூட்டிட்டு போறேன். தோட்டத்து இருவாட்சியெல்லாம் வாடி போய் கிடக்குது. துர்காவின் பெரிய விழிகளில் நன்றி தருமும் வகையில் கண்ணீர். இந்த கதை பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, subscribe பண்ணுங்க. நன்றி நண்பர்களே.